இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் மோசேயோடே பேசிய வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அல்லது கர்த்தருடைய சபைக்கு மோசே அறிவிக்கின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் இங்கே பார்க்க முடியும். ஆறு நாட்கள் நீங்கள் கடினமாய் உழைக்க வேண்டும். ஏழாம் நாள் பரிசுத்த ஓய்வு நாள், அது கர்த்தருடைய நாள், அதை கர்த்தருக்கென்று ஆசரிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பரிசுத்த கூடாரத்திற்கு தேவையானவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் கொண்டு வர வேண்டும். உங்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வாருங்கள் என்ற வசனத்தின்படியே நீங்கள் கர்த்தருடைய பரிசுத்த கூடாரத்திற்கென்று, பரிசுத்த ஆலயத்திற்கென்று நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற வார்த்தையை நாம் இங்கே பலமாய் வாசிக்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது எவ்விதமான காணிக்கைகளை கொண்டு வர வேண்டுமே என்றால் அங்கே பொருள் காணிக்கைகளை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. வெள்ளி, ரத்தினங்கள், பொன், இன்னும் அநேக விதமான காரியங்களை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஞானமுள்ள ஸ்திரீகள் தங்கள் கைகளால் நூற்றவைகளை கர்த்தருக்கென்று கொண்டு வந்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ, கர்த்தர் நமக்கு எவ்விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறாரோ, அதிலிருந்து கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று, கர்த்தருடைய பரிசுத்த கூடாரத்திற்கென்று கர்த்தருக்காக நாம் காணிக்கைகளை மனப்பூர்வமாய் கொண்டு வர வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து கர்த்தருக்கென்று உற்சாகமாய் கொடுப்போம். கர்த்தர் உங்கள் மீது பிரியமாயிருப்பார். சகல நன்மையின் ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவாராக. ஆமீன்.